Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஆமா, அந்த சுந்தரத்தை பிரெயின் வாஷ் பண்ணி அந்த வீட்டை வித்துருவீங்களா?
<laughs> என்ன இப்படி கேட்டீங்க? இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கேன், மனசை மாத்தி வீட்டை வித்திருக்கேன்.
ஓ,
அந்த சுந்தரத்துக்கிட்ட எப்படி பேசி வீட்டை விற்கிறேன்னு மட்டும் பாருங்க.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அந்த சுந்தரம் வீட்டை விற்க மாட்டேன்ட்டா?
சார், அதெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது சார். இன்னைக்கு அந்த சுந்தரமா இல்ல இந்த சண்முகமான்னு பார்க்கத்தான் போறீங்க.
பாத்துருவோம்.
ஏன் சார் நின்ட்டீங்க?
இதுதான் அந்த வீடு.
ஓ, இந்த வீடு தானா? நல்லா இருக்கே. விசாலமா இருக்கே. என்ன சார் அங்கேயே நின்ட்டீங்க? வாங்க உள்ள, நம்ம வீடு தான். ஓனர் எப்படி மேல் வீட்டில் தான் தங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்ல சார் வீடு?
ஆமா ஆமா,
மேக்சிமம் இந்த வீடை கட்டி ஒரு 20-25 வருஷம் இருக்குமோ?
28 வருஷம் ஆச்சு.
ஆமா, மேல எத்தனை பெட்ரூமு?
3 ரூமு, 2.
ஓ, கீழே? ஓஹோ. வீட்டில் தண்ணி வசதியெல்லாம் எப்படி?
பின்னாடி பெரிய கிணறு இருக்கு.
ஓ ஆமா, இந்த வீட்டை பத்தி இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, இந்த வீட்டு ஓனர் சுந்தரம் எப்படி
ம் எதுக்கு கேக்குறீங்க?
சார்? திடீர்னு அவர் முன்னாடி போய் நின்று வீட்டை விற்கிறத பத்தி பேசினா அவரு எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு தெரியாது இல்லையா? அதான் அவரு கேரக்டரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சா நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமா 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 ஆமா.
போன் நம்பர் தான் கொஞ்சம் கொடுங்களேன், போன்லயே பேசி கனெக்ட் பண்ணிருவேன்.
ஃபோன் நம்பர் எங்கிட்டயே இருக்கு. ஆனா அதுக்கு கொஞ்சம் செலவாகுமே.
செலவாகுமா? என்ன சார் சொல்றீங்க?
அதாவது நான் இப்போ உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பர் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த நம்பரை தேடி தெரு தெருவா அலைஞ்சி திரிஞ்சு கஷ்டப்படணும் இல்லையா? அதனால நான் அந்த நம்பர் தரேன், நீங்க ஒரு 300 ரூபா கொடுங்க.
இவ்வளவுதானா? ஐயோ சார், 6 கோடிக்கு விற்க போறேன், 300 ரூபா தரமாட்டேனா? போன் நம்பர் தான் கொடுங்க சார்.
9841023545. அவ்வளோதான்.
சார் தப்பா நினச்சிக்காதீங்க, இதில் நான் யாரையும் இன்வால்வ் பண்றது இல்லை, தனியாக பேசிட்டு வரேன்.
ம் ம் தனியா பேசுங்க.
Thank you sir.
இங்கே அடிக்குது.
Sir, Sundaram number கொடுக்கறதுக்கு பதிலா பதட்டத்துல தப்பா உங்க நம்பர் கொடுத்துட்டீங்க போல இருக்குது.
தப்பா கொடுக்கலடா, சரியா தான் கொடுத்துருக்கேன். நான் தாண்டா சுந்தரம். ஏண்டா என்ன பிரெயின் வாஷ் பண்ணி என் வீட்டையே விப்பியா?
ஏய், சொந்த வீடுங்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு கனவுடா. ஊர்ல இருக்கிற நிலத்தை வித்து கடனை வாங்கி நகை நட்டெல்லாம் வித்து கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டினா நீங்க உங்க ஆதாயத்துக்கு எங்க வீட்டை வித்துருவீங்களா? இனிமே இந்த பக்கம் உன்னை பார்த்தேன் தொலைச்சு கட்டிடுவேன். போடா
வழி விடுங்க சார்.
போடா போடா. இந்த தொழிலே நீ இருக்கக்கூடாது, ஜாகிரதை.
என்னண்ணே, பொண்ணுக்கு வளகாப்பு முடிச்சு தலைப்பிரசவம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க போல இருக்கு.
ஆமா மணி, தலைப்பிரசவத்தை அம்மா வீட்டுல தானே செய்யணும். ஆபரேஷனுக்கு இன்னும் 2 மாசத்துக்கு மேல இருக்கு. இப்ப நினைச்சாவே ரொம்ப பயமா இருக்குப்பா.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமையா, என் பொண்ணு வளைகாப்புக்கு 4-5 ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிருக்கேன். செக்கப்புக்கு வேற போக வேண்டியது இருக்கு. என்னென்னமோ டெஸ்ட் எடுக்கணும்னு வேற சொல்லியிருக்காங்க. பிரசவத்துக்கு ஹாஸ்பிட்டல்ல வேற சேர்க்க வேண்டியது இருக்கு. தலைக்கு மேல செலவு இருக்கியா. ஆட்டோல கலெக்ஷன் வேற ஆக மாட்டேங்குது. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கியா.
செந்திலண்ண, நீங்க உங்க பொண்ணு பிரசவத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டு இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க.
செலவு இருக்குல்ல மீனாட்சி.
ஏப்பா, அந்த குமார் எங்க இருக்கான்? எங்க போயிட்டான்?
என்ன சேது, என்னாச்சு? ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்க?
முன்ன பின்ன தெரியாத ஆளுங்க பண்ணியிருந்தா கூட நான் டென்ஷனா இருக்க மாட்டேன். இந்த ஸ்டாண்ட்ல நான் ரெகுலர் கஸ்டமர். என்கிட்டயே இந்த குமார் இப்படி பண்ணலாமா? எங்க அவன்?
ஏம்பா, நீ இவ்வளவு டென்ஷன் ஆகிற அளவுக்கு என்னப்பா நடந்துச்சு சொல்லுப்பா சேது.
காலையில குமார் ஆட்டோல தான் ட்ரெஸ் எடுக்க கடைக்கு போயிருந்தேன். ஆட்டோல பர்ஸை தவற விட்டுட்டேன். தெரிஞ்சவன் பழக்கமானவன் பர்ஸை எடுத்துட்டு வந்து கொடுக்க வேணாமா? எடுத்தவன் சத்தமெல்லாம் எடுத்துட்டு போயிட்டான். எங்க போயிட்டான் அவன்?
அவன் சவாரி போயிருக்கான்.
ஏ, அதோ வந்துட்டான் பாருப்பா.
குமார், காலையில நான் உன் ஆட்டோல தானே வந்தேன்.
ஆமா, ட்ரெஸ் எடுக்க போனேன்.
நான் உன் ஆட்டோல தவற விட்ட பர்ஸை நீ எடுத்து வச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்?
என்ன சேது சொல்ற? ஆட்டோல நீ பர்ஸ் எதுவும் தவற விடலையே, நான் எதுவும் எடுத்து வைக்கலையேப்பா.
பர்ஸ் எடுத்தது இல்லாம பொய் வேற பேசுறியா?
நீ ஆட்டோவுக்கு பணம் கொடுக்கவே பர்ஸ் எடுக்கல, போன்ல இருந்து தான் பணம் அனுப்புனேன். அப்புறம் எப்படி பர்ஸ் ஆட்டோல இருக்கும்?
இல்ல, நான் உன் ஆட்டோல ஏறினதுக்கு அப்புறம் வேற எங்கேயுமே போல. கண்டிப்பா பர்ஸ் உன் ஆட்டோல தான் விழுந்திருக்கணும்.
என் ஆட்டோல விழுந்திருந்தா நான் எடுத்து வச்சிருப்பேனேப்பா.
அப்படியா? சரி வரேன் வை. பழகணும் கிட்ட இப்படி நடந்துக்காதப்பா.
நான் வந்துடுவேன். வீட்ல இருந்து கிளம்பிட்டேன் மாப்ள. இதோ பக்கத்துல ஆட்டோ ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கேன். இதோ இப்போ உடனே கிளம்பிடு மாப்ள. ஆ போயிடலாம் போயிடலாம். ஆ வந்துடுறேன். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்றியா?
நான் பாத்துக்கிறேன். சேது, உன்னோட பர்ஸ காணோன்னு வந்து சத்தம் போட்டல?
ஆமா.
திரும்ப கிடைச்சிருச்சே, அத சொன்னியா?
அது வந்து
என்ன சொல்ற மீனாட்சி? பர்ஸ் திரும்ப கிடைச்சது உனக்கு எப்படி தெரியும்?
சேதுவோட ஒய்ஃபு வெளியே போகும்போது என் ஆட்டோல தான் போவாங்க. அதனால அவங்க ஃபோன் நம்பர் என்கிட்ட தான் இருக்கு. நான் இப்போ அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
பாத்தியா?
பர்ஸ் வீட்ல இருக்குன்னு அவங்க தான் சொன்னாங்க. வீட்ல பர்ஸ தவற விட்டுட்டு வந்து ஆட்டோல தவற விட்டுட்டேன், ஆட்டோக்கார எடுத்து வச்சிருக்கான்னு வாய்க்கூசமா பொய் சொல்ற. ஆட்டோ ஓட்டுறவங்க, வீட்டு வேலை செய்யறவங்க, அழுக்கா ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாரையும் பார்த்தா நல்ல அபிப்பிராயமே கிடையாதுல. ஏதாவது ஒண்ணு காணாம போச்சுன்னா அவங்க தான் எடுத்திருப்பாங்கன்னு நீங்களாவே முடிவு பண்ணிட்டு குற்றம் சுமத்துவீங்க இல்ல? பர்ஸ காணோன்னு சந்தேகப்பட்டு கேக்குறது கூட பரவாயில்ல, ஆனா பர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் அத மறைச்சிட்டு மனசாட்சிய கொண்டு போக பாத்தியே, உன்னெல்லாம் ச்சே. மரியாதையா குமார் அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேளு.
என்னது, நான் மன்னிப்பு கேட்கணுமா?
அடா விடுமா மீனாட்சி, நம்ம கஸ்டமர் தானே, ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு.
இல்லன அப்படிலாம் விடக்கூடாது. ஒண்ணு, பர்ஸ் கிடைச்சதும் அதை சொல்லாம மறைச்சது. ரெண்டு, குமாரண்ண வயசு என்ன, இவர் வயசு என்ன? அவர்கிட்ட அப்படி பேசுனதுக்கு இந்த ஆளு குமாரண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்.
ஏய், என்ன மரியாதை இல்லாம ஆளுகள்னு பேசிட்டு இருக்க?
மரியாதை இல்லாம பேசினா உனக்கு வலிக்குதுல, அதே மாதிரி தானே மத்தவங்களுக்கும் இருக்கும். மன்னிப்பு கேளு. இல்ல இந்த ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு நாளும் எந்த ஆட்டோவும் உன்னோட வீட்டுக்கு வராது. மன்னிப்பு கேளு.
ஏய் மன்னிப்பு கேளியா.
ஏய் மன்னிப்பு கேளுப்பா.
சாரிண்ணே, மன்னிச்சுக்கோங்க.
சரிப்பா போ, நீ கிளம்பு. என்னம்மா நீ?
அண்ணே, யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நம்ம சுய கௌரவத்தை நாம விட்டு கொடுக்கவே கூடாது.
சுரேஷ், இந்த அட்ரஸ் போய் பாருங்க. வாஷிங் மிஷின் வேலை செய்யலன்னு கம்ப்ளைண்ட் புக் பண்ணிருக்காங்க. போய் சரி பண்ணி கொடுங்க.
Okay sir.
Quick.
டேய் மச்சான் இருடா.
என்னடா?
டேய், இந்த கிளைண்ட்டை நான் அட்டன் பண்றேன் மச்சான்.
மேனேஜர் என்னதான்டா அட்டன் பண்ண சொல்லியிருக்காரு?
அவன் வேணும்னே எனக்கு எதுவும் கொடுக்க மாட்டான்டா. காலையில இருந்து வந்த கால்ஸ் எல்லாத்தையுமே மத்தவங்க பேருக்கு மாத்தி மாத்தி தான் விட்டுட்டு இருக்கான். நான் போனா ஏதாவது அமௌண்ட் கிடைக்கும்ல மச்சான். ஏற்கனவே உங்ககிட்ட கேட்டிருந்தேன்ல.
புரியுது மச்சான். ஆனா அவன் என்னதான்டா அப்போ சொன்னான்? இப்ப நான் உன்னை மாத்தி விட்டேன்னு வையேன், அவன் என்ன பிடிச்ச கேள்வி கேட்பான்டா.
ஒத்துக்கிறேன்டா. நான் போய் கேட்டா எனக்கு கொடுக்க மாட்டான்டா. நீ ஒண்ணு பண்ணு, உனக்கு வேற ஒரு ஒர்க் இருக்கிறதா அவன்கிட்ட சொல்லிட்டு உனக்கு பதிலாக என்ன அனுப்ப சொல்லு மச்சான், ப்ளீஸ்டா.
சரி இரு, நான் போய் கேட்டு பாக்குறேன். டேய் மச்சான், நான் ஓகே வாங்கிட்டேன்.
ம்,
இந்த கிளைண்ட்டை நீயே அட்டன் பண்றா.
தேங்க்ஸ்டா மச்சான்.
பரவாயில்லடா, உன்னை நினைச்சாதான் மச்சான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு தான் வேற வழியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா உனக்கு அப்படி இல்லையேடா.
விட்றா, அதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது, நான் கிளம்புறேன்.
இல்ல அப்படி இல்லை மச்சான், என்ன மாதிரி வழி இல்லாம வேலை பார்க்கறது வேற. நீ பல கோடி சொத்துக்கு சொந்தக்காரன். எதுக்கு பழைய வீட்டுல இருந்துகிட்டு நீ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க? ப்ராப்பர்ட்டியை வித்துட்டு சொந்தமா நீயே சர்வீஸ் சென்டர் வச்சா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம்ல மச்சான். இப்படி கஷ்டப்பட தேவையில்ல.
உனக்கு புரியுது, ஆனா எங்க அப்பாவுக்கு புரிய மாட்டேங்குது. நானும் என் தம்பியும் அவர்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம்டா, ரொம்ப முரண்டு பிடிக்கிறாரு, கடுப்பாவுது.
எப்படியாவது உங்க அப்பா கிட்ட பேசி முதல்ல சம்மதிக்க வைக்க வழியை பாரு. உன்னை நினைச்சாலே கஷ்டமா இருக்கு மச்சான். முதல்ல கடன் கேட்ட, இப்போ ஒர்க்கு கேட்கிற, என்னடா சொல்றது?
என் நிலைமைய நீயாவது புரிஞ்சுக்கிட்டியே, தேங்க்ஸ்டா.
ம்,
போயிட்டு வரேன்.
பார்த்து போ. அண்ணா அதை எடுத்து ஃபிட் பண்ணிடலாண்ணா.
ஆ ஓகேப்பா.
ஆ.
அங்கிள், இந்த சிமெண்ட் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் போடட்டுமா?
இந்த பாருப்பா, எப்பவுமே கரெக்ட் ஃபார்முலா 1:3.
ஆ.
பிற்காலத்துல நீ பெரிய இன்ஜினியர் ஆனேன்னு வச்சுக்க, அப்ப எவ்வளவு வேணா கலக்கலாம். ஏமா தண்ணி கொண்டு வரதுக்கு இவ்வளவு லேட்டா?
ம்.
கர்நாடகால இருந்து கொண்டு வரியா?
அப்பா, இந்த வேலையெல்லாம் நீங்க பாக்கணுமா? எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
இப்பெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ம். ஐயோ அப்பா, இப்ப இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் ஆன்லைன்ல சர்ச் பண்ணாலே போதும்பா. டேய் நந்தா, உனக்கு தான் இதெல்லாம் தெரியும்ல, அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே?
ஏமா உனக்கே தெரியும் போது நந்தாக்கு தெரியாதா? இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் ஆன்லைன்ல புக் பண்ணா ஒரு மடங்கு கொடுக்கறத விட 3 மடங்கு அதிகமா கொடுக்கணும் தெரியுமா?
ம்
கஷ்டப்படாம சொகுசா வாழறதுக்கு எத்தனையோ வழி இருக்கு.
ம்
அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு வழி, புரியுதா?
ம்.
எடே வா, ஏந்திரே, வா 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 வா.
இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் நம்ம ஊர்ல தான் ஆளு தேடுறோம்.
ம்.
இதுவே ஃபாரினா இருந்துன்னு வச்சுக்க, எந்த வேலையா இருந்தாலும் அவங்க அவங்களே தான் செஞ்சுப்பாங்க. அப்பதான் நம்ம பணத்தை சேமிக்க முடியும்.
இருந்தாலும் நீங்க ரொம்ப தான்ப்பா பார்த்து பார்த்து செலவு பண்றீங்க.
நான் பார்த்து பார்த்து செலவழிக்கலமா, பார்த்து பார்த்து சேமிக்கிறேன். எதுக்கு? உன்னை ஒரு பெரிய டாக்டராக்கி பார்க்கணும் தான்.
ம் ம்.
என்னம்மா, உங்க அண்ணி சந்திரமுகி ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டாங்களா?
தெரியலப்பா, ஆனா காலையில இருந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
வைஷு, நான் காலையில 8 மணிக்கு முதல்ல அயன் பண்ணதே உங்க அண்ணியோட பட்டு புடவை தான்.
ஆ?
அவங்க உறவுக்காரங்க கல்யாணம் கூட வெள்ளிக்கிழமை தான். ஒருவேளை அதுக்கு இன்னிலேருந்தே ரிஹர்சல் பாக்குறாங்களோ? என்ன கொடுமை சரவணா.
அப்பா, காலையில இருந்து அண்ணி துணி காய போட்டுதான் ரெடி ஆயிருக்காங்கப்பா.
சத்தம் போடாத மனசுக்குள்ளேயே சிரிக்க தெரியாதா உனக்கு?
என்ன பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா இருக்கா?
ஐயோ அண்ணி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அண்ணி.
நீங்க பண்ற வேலையை பார்த்துதான் ஊரே சிரிக்குது.
நம்ம வேலையை நாம பார்ப்போம்.
ம்.
கங்கா, கங்கா,
வா.
என்ன கங்கா, ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் கிளம்பிட்டியா என்ன?
இல்லையே, ஏன் கேக்குற?
இல்ல, மதியம் 12 மணிக்கு பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியா இருக்கியே, அதான் கேட்டேன்.
என்ன பேசுற நீ? வெளிய போனாதான் ரெடி ஆகணும், ஃபங்க்ஷன் போனாதான் பட்டுப்புடவை கட்டணும், நகை போடணும், தலை வாரணும், பவுடர் போடணும், பொட்டு வச்சுக்கணும். ஏன் வீட்ல இருக்கும்போது மதியம் 12 மணிக்கு பட்டுப்புடவை கட்டக்கூடாது, நகை போடக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
நான் அப்படி சொல்ல வரல கங்கா, எல்லாரும் வழக்கமா.
என்ன வழக்கமா? எல்லாமே இங்க வழக்கப்படிதான் நடக்குதா?
நம்மள சொல்றாங்க.
புடவை கட்டிக்கிறதுக்கு, நகை போட்டுக்கிறதுக்கு, பொட்டு வச்சுக்கிறதுக்கு நாலு கிழமை, முகூர்த்தம், தேதி, நட்சத்திரம், ஹோரை, ராகு காலம், யமகண்டம், குளிகை, இது எல்லாத்தையும் பார்க்கணுமா? மேக்கப் போட்டுக்கிறது, ரெடி ஆகிறது, இதெல்லாம் அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம், உரிமை. புரிஞ்சுதா?
நான் ராத்திரி 12 மணிக்கு தூங்கும் போது கூட இப்படி ரெடி ஆயிட்டு தான் தூங்குவேன். அது ஏன் இஷ்டம்.
சந்திரமுகி ராத்திரி 12 மணிக்கு இப்படிதான் இருப்பா.
சரி, நீ ஏதோ கேட்டு வந்த போல இருக்கு, என்ன விஷயம்?
நான் என்ன கேட்க வந்தனே மறந்து போயிட்டேன் கங்கா. நான் அப்புறமா வரேன்.
உங்க அண்ணி காரணமே இல்லாத இப்படி எல்லாம் பண்ண மாட்டா.
ம்
ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, அதுக்கு பலி உங்க அண்ணன் தான்.
ம்
<laughs> ரொம்ப பாவம்.
ம்.
<laughs>
அம்மா, இங்க யாரோ வந்திருக்காங்க பாரு.
ஆ, இதோ பாக்குறேங்க. யாருப்பா?
மேடம், வாஷிங் மிஷின் ஒர்க் பண்ணலன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தீங்க. அதை சரி பண்ண தான் மேடம் வந்திருக்கேன்.
ஆமா, இந்த வீடுதான்ப்பா. வா வா வாப்பா, வந்து உட்காரு.
ஆ
வாஷிங் மிஷின் வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள ப்ராப்ளம் வந்துருச்சு.
சரிங்க சார்.
என்னன்னு பாரு கொஞ்சம்.
ஆ, வா தம்பி, வா, உள்ள வா.
ஆ ஓகே சார், பார்த்துறேன். ஆ
இதான்ப்பா, நல்லா பாரு, என்ன ப்ராப்ளம்னு பாரு.
ஆ சரிங்க மேடம், நான் பார்த்துறேன்.
இப்ப 10,000 ரூபாய் ரெடி பண்ண முடியுமா முடியாதா அத சொல்லுங்க.
ஆ, இவ வேற வீட்டுக்கு போனால் டார்ச்சர் பண்ணுவா. ஃப்ரெண்டு கிட்ட கேட்டதுக்கு அவனும் இல்லைன்னு சொல்லிட்டான். இருக்கிற ஒரே வழி இதுதான். இதை வச்சுதான் எப்படியாவது பணம் சம்பாதிச்சாகணும்.
நல்லா இருக்கு இல்லைங்க?
ம்.
மேடம்.
என்னப்பா சரி பண்ணிட்டியா?
இல்லை மேடம், அந்த ட்ரம்மே போயிடுச்சு. புது ட்ரம் தான் மாற்றணும்.
என்ன தம்பி சொல்ற? என் தங்கச்சி பையன் சொல்லிதான் நான் இத வாங்கினேன், ரொம்ப நாளைக்கு ஓடுன்னு சொன்னா நீ என்ன இப்படி சொல்ற? ஏங்க என்னன்னு கேளுங்க.
சரி, புது ட்ரம் என்ன விலைப்பா?
அது ரெண்டு குவாலிட்டி இருக்கு சார். ஒன்று 13 சில்லற வரும், இன்னொன்று 14 சில்லற வரும் சார்.
என்ன தம்பி சொல்ற? வாஷிங் மிஷினை 25,000க்கு தான் வாங்கினேன், நீ ட்ரம்மு 13,000ங்கிற.
மேடம், நான் கம்பெனி ரேட்டு தான் மேடம் சொல்கிறேன். விலை அதிகமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்காக வேணா நான் இன்னொன்று பண்ணுறேன்.
என்னப்பா
எங்கள் கம்பெனி ஷோரூமில் ஒரு ட்ரம் இருக்கு, அதை வேணா உங்களுக்கு மாற்றி தரேன். கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்.
என்ன விலை?
அது எப்படியும் ஒரு 10,000 வந்துடும் மேடம்.
அதுவே 10,000மா?
நான் வேணா கம்பெனியில பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி பாக்குறேன்.
சரிப்பா, பார்த்து கொஞ்சம் பண்ணி கொடுப்பா.
சரிங்க மேடம், கம்பெனியில பேசிட்டு வரேன்.
பாருப்பா.
அக்கா, மாமா நல்லா இருக்கீங்களா?
வா கீதா, எப்படி இருக்க?
மச்சான், எப்படி
நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
என்ன தம்பி,
எப்படிடா இருக்க?
நல்லா இருக்க.
கல்யாண பொண்ணு எப்படி இருக்கா?
உட்காருங்க, நல்லா தான் இருக்கா.
சரி சரி உட்காருங்க. ஏன் நிக்கிறீங்க?
சொல்லு மச்சான்.
மச்சான், வாஷிங் மிஷின் கம்ப்ளைண்ட் சர்வீஸ் பண்ண வந்தேன்ல, பெரிய பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லடா. ட்ரம்ல ஒரு சின்ன காயின் ஒண்ணு சிக்கி இருக்கு.
அதுக்கு எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ற?
டேய் மச்சான், என் நிலைமை உனக்கு தெரியும்ல. நான் கஸ்டமர் கிட்ட ட்ரம் மாத்தணும்னு சொல்லிட்டேன்டா. 10,000 ஆகும்னு வேற சொல்லிட்டேன்.
டேய், இது ரொம்ப தப்புடா.
புரியுதுடா, வேற வழி தெரியலடா எனக்கு. நம்ம ஆபீஸ்ல ஒரு ட்ரம் இருக்குல்ல, அதை சரி பண்ணி ஆபீஸ் பாய் கிட்ட கொடுத்து விடா.
ஒன்னு நினைச்சா கூட எனக்கு பாவமா தான் மச்சான் இருக்கு. நான் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்புறேன், நீ வை.
Thanks மச்சான். சார், கம்பெனில பேசிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும்.
தம்பி யாரு?
மெக்கானிக்கு. வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை இவன் கிட்ட சொல்லிட்டு தான் வாங்கினேன். இப்ப ட்ரம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு 10,000 ரூபாய் கேக்குறான்.
10,000? என்ன கம்ப்ளைண்ட் பிரதர் அது?
அதுல ட்ரம் போயிட்டு இருக்கு, கம்பெனில சொல்லியிருக்கேன், வந்துட்டு இருக்கு. அதான்
வாய்ப்பே இல்லையே, புதுசாச்சு அது. இருங்க நான் பாக்குறேன்.
என் பையன் சொன்னா சரியாதான் இருக்கும். நீ காலையில போட்டு பாத்தியா? சரி, பாத்துட்டு வரட்டும்.
ஓடவே இல்லை.
ஃப்ராடு. ஹலோ, என்னது இது? நானும் மெக்கானிக் தான். ஏமாத்த வந்துட்டானுங்க. பெரியமா, வெறும் காயின் மட்டும் தான் மாட்டி இருந்தது, மிஷின் ஓடுது.
அப்படியா? என்னப்பா சொல்ற?
ஆமா, காட்டுற வாங்க. இங்க பாருங்க, ஓடுது.
அட ஆமா, நல்லாதான் ஓடுது. அவன் ரிப்பேர்ல சொன்னான். ஏங்க நல்லா ஓடுதுங்க, இதுக்கு போய் 10,000 ரூபாய் ஆகும்னு சொன்னா என்ன இது திருட்டுத்தனமான வேலை?
சரியான ஃப்ராடா இருப்பான் போல இருக்க.
உன்ன மாதிரி 1-2 ஆட்கள் பண்ற தப்பாலதான் எங்களை மாதிரி நல்லா சர்வீஸ் பண்றவங்களுக்கும் கெட்ட பேரு. பணம் வேணும்னா கேட்டு வாங்கிக்கோயா, தொழில ஃப்ராட் தானே பண்ணாத.
சேகர, அவன் பொருள் எல்லாம் எடுத்து மூஞ்சில விசிறடி.
சரிங்க பெரியப்பா.
வந்துட்டான் திருட்டு பையன்.
புடி ஃப்ராடு போயா.
போயா. அநியாயத்தை பாத்தீங்களா?